தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இலைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். இறைவா, பாரினை படைத்தோயே, இரவையும் பகலையும் ஆள்வோனே, களைப்பை அகற்ற காலங்களையும் கரிசனையோடு அமைத்தவரே. இரவு அகன்று பகல் வெடிந்தன, வரவை சேவல் கூவி உணர்த்தியது, காவல் வேளையும் கடந்ததுவே, நாமம் போற்ற விரைந்து வந்தோம். ஒளிர்ந்தது கதிரவன் உலகெங்கும், ஒளிர்ந்தது வானில் இருளெல்லாம், இருளை விரும்பும் தீயோரும் திருந்த பேரொளி பிறந்ததுவே. கடலில் எழும் புயல் அடங்கிவிடும், கடல் வழி பயணிகள் திடம் பெறுவர். சேவல் கூவும் குரலினை கேட்டு பாறையாம் திருச்சபை கண்ணீர் உகுத்ததே, தத்தளித்தோம் எம்மை நோக்கும். அப்பனே உமது பார்வையால் நிரப்பும், கூரிய பார்வையால் எம் குற்றம் அகற்றும். நீர் நிறை கண்கள் கருணை பெறும், உணர்வின் உட்பொருளாய் நீர் இருக்க மனத்தின் சோர்வை போக்கிடுமே. எம் இதழ் உம் பெயரை உச்சரிக்கும், எம் நாவு உம்மை புகழ்ந்து பாடும். ஆமென். படைப்பனைத்தும் ஆண்டவரை புகழட்டும். கடவுளின் பணியாளர்களே, அவருக்கு அஞ்சி நடப்பவர்களே, சிறியோர்களே, பெரியோர்களே, நீங்கள் அனைவரும் நம் கடவுளை புகழுங்கள். தானியேல் 1:34, 6, 5, 29. ஆண்டவரின் அனைத்து செயல்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள். நாம் பாட வேண்டிய பதில்: என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். ஆண்டவரின் அனைத்து செயல்களே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். வானங்களே ஆண்டவரை வாழ்த்துங்கள். ஆண்டவரின் தூதர்களே, வானத்திற்கு மேல் உள்ள நிறத்திரளே, ஆண்டவரின் ஆற்றல்களே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். கதிரவனே, நிலவே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். விண்மீன்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். மழையே, பனியே, காற்று வகைகளே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். நெருப்பே, வெப்பமே, நடுக்கும் குளிரே, கடும் வெயிலே, என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். பனித்திவளைகளை, பனிமழையே, பனிக்கட்டியே, குளிர்மையே, உறை பனியே, மூடுபனியே, என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள்.
என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். இரவே பகலே, ஒளியே இருளே, மின்னல்களே முகில்களே, என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். மண்ணுலகு ஆண்டவரை வாழ்த்துவதாக. மலைகளே குன்றுகளே, நிலத்தில் தளிர்பவையே, கடல்களே ஆறுகளே நீரூற்றுகளே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை வாழ்த்தி போற்றுங்கள். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். இஸ்ரவேல் மக்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். ஆண்டவரின் குருக்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். நீதிமான்களே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை வாழ்த்துங்கள். தூய்மையும் மனம் தாழ்ச்சியும் உள்ளோரே, ஆண்டவரை என்றென்றும் உயர்த்தி போற்றுங்கள். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். அருள்வாக்கு. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: என் மக்களே, இதோ நான் உங்கள் கல்லறைகளை திறக்கப் போகிறேன். உங்களை உங்கள் கல்லறைகளினின்று மேலே கொண்டு வருவேன். உங்களுக்கு இஸ்ரேல் நாட்டை திரும்ப கொடுப்பேன். அப்போது என் மக்களே, நான் உங்கள் கல்லறைகளை திறந்து உங்களை அவற்றிலிருந்து வெளிக்கொணர்கையில் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். என் ஆவியை உங்கள் மீது பொழிவேன், நீங்களும் உயிர் பெறுவீர்கள். நானும் உங்களை உங்கள் சொந்த நாட்டில் குடியமர்த்துவேன். ஆண்டவராகிய நான் உரைத்தேன், நான் இதை செய்தேன் என அப்போது அறிந்து கொள்வீர்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. வாழும் கடவுளின் மகனாகிய கிறிஸ்துவே, நீரே எம்மீது இரக்கம் வையும். அருள்வாக்கு. எசாயா 37 ஆண்டவர் கூறியதை நாம் கேட்டோம். ஆயத்த நாள், ஓய்வு நாளாகிய இன்று ஆண்டவரை நாம் நாடிச் செல்வோம். அவர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாம் நன்றி கூறுவோம். மீண்டும் ஒரு முறையாக இந்த நாளை நமது வாழ்நாளில் கூட்டி சேர்த்து செய்ய போகின்ற கிருபைகளுக்காக நன்றி கூறுவோம். நல்ல தயாரிப்போடு ஆண்டவரின் திருவுடலை திருரத்தத்தை நாம் பெறுவோம். சந்திக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நாம் ஆசீர்வாதமாக இருப்பதற்குரிய வரம் கேட்போம். இயேசுவின் வழியில் உண்மையான சீடனாக சீடத்தியாக வாழ முற்படுவோம்.
மன்றாட்டுக்கள். எல்லா ஒளிகளுக்கும் ஊற்றாகிய இறைவா, நீர் போற்றப் பெறுவீராக. படைப்பனைத்தும் உம்மை புகழ்வது தகுமே. இறைவா, உம்முடைய மகனின் உயிர்ப்பின் வழியாக உலகையே நீர் ஒளியினால் நிரப்பியுள்ளீர். உம்முடைய ஆவியின் அருள் கொடையினால் திருச்சபையில் உமது ஒளி சுடரட்டும். இறைவா, திருத்தூதர்கள் உமது தூய ஆவியாரின் வழியாக இயேசு கற்றுக் கொடுத்த அனைத்தையும் நினைவு கூர்ந்தார்கள். திருச்சபை அவர்களுடைய வேதனைக்கு உண்மையாயிருக்க, போதனைக்கு உண்மையாயிருக்க உமது ஆவியை அவர்கள் மேல் பொழிந்தருளும். இறைவா, நாடுகள் அனைத்திற்கும் ஒளியே இருளில் வாழ்வோரை கண்ணோக்கி அருளும். உம்மை ஒரே உண்மை கடவுளாக அனைவரும் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்களின் உள்ளங்களை நீர் நிறைத்தருளும். எங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டோர், ஜெபிக்கின்றோம் என்று வாக்கு சொன்னோர் மற்றும் உள்ள அனைவரையும், எங்களுடைய நண்பர்கள் அனைவரையும் நீரே ஆசீர்வதித்து உமது அருளால் நிரப்பி வழிநடத்த நீர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தின் வழியாக வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திருரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.